புதிய கடற்றொழில் சட்டமூல வரைவு கொண்டுவரப்பட இருக்கும் நிலையில் அது தொடர்பான தெளிவூட்டல் கலந்துரையாடல் முல்லைத்தீவு பிரதேச சபை மண்டபத்தில் நடைபெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழில் நேரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் தலைமையில் கலந்துரையாடல் நடைபெற்றது. கலந்துரையாடலில் கடற்றொழில் நேரியல் வள திணைக்கள பணிப்பாளர் நாயகம், கடற்றொழில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், மீனவ சமூகத்தினர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
දැනට ධීවර හා
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தையே கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் நடைமுறைப்படுத்துகின்றது. தற்போது அந்த சட்டத்தில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. அந்த சட்டமூலத்துக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட நிபந்தனைகளும் இதுவரையில் தயாரிக்கப்பட்டுள்ளன. தேசிய சர்வதேச ரீதியில் முன்னெடுக்கப்படும் திட்டங்களை கருத்தில் கொண்டு இலங்கையின் கடற்றொழிலை முகாமைத்துவம் செய்வதற்கு தேவையான புதிய சட்டங்களை கடற்றொழில் நீரியல் வள திணைக்களம் பல மாதங்களாக இனங்கண்டிருந்தது. புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு தேவையான சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த சட்டமூலம் எமது கடற்றொழில் அமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு முன்னதாக அது தொடர்பில் ஆட்சேபனைகளை முன்வைக்கும் தரப்பினரது கருத்துக்களையும் கேட்டறிந்து உட்சேர்க்க வேண்டிய கருத்துக்களை உள்வாங்கி அதன் பின்னர் சட்டமூலத்தை பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க உள்ளோம்.
කිරීමට බලාපොරොත්තු වෙන්නේ.
உண்மையிலே அந்த வெளிநாட்டு படகுகள் இங்கே வரக்கூடாது என்று சட்ட வரையிலே இருக்கு. அந்த நடைமுறையை உத்தியோகத்தர்கள் இங்கே நடைமுறைப்படுத்துவதாக தெரியாது. சட்டப்படி அதை நடைமுறை கொண்டு வந்தால் சிறிய தொழில் மீனவர்களுக்கு பாதிப்பு வராதுன்னு தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
அமைச்சருடைய அங்கீகாரத்தோட பணிப்பாளர் நாயகம் வெளிநாட்டு கலங்களை மீன் பிடிக்க எங்கட இதில் விடலாம்னு எங்கட வரவில் இருந்தது. அது நாங்கள் புதுக்க கொண்டு வந்த வரவல்ல. ஏற்கனவே இந்த வரவில் வெளிநாட்டு மீன்பிடி வள்ளங்களை ஒழுங்குபடுத்தல் சட்டமூலத்தில் பிரிவு ஆறுல இருக்கு. அது அப்படியே காப்பி பண்ணப்பட்டு எங்க சட்டமூலத்துக்கு வந்திருக்கு. இப்ப நாங்கள் அந்த சட்டத்திலேருந்து நீக்கி இருக்கோம். மற்ற இந்த சட்டத்தை நிர்வகிக்கிறது வந்து கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களம் தான். இதை.
வெளிநாட்டு படகுகள் இங்கு வந்து மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தால் கட்டாயமாக அந்த எங்களோட மீனவர்கள், சிறு மீனவர்கள் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே வெளிநாட்டு படகுகள் இங்கு வருவதற்கு நாங்கள் முற்றாக மறுக்கிறோம்.